அனைவருக்கும் வணக்கம். இன்றைய உதாரண வீடியோவில் ஒரு கிரகம் தரும் ஆதிபத்திய நன்மையும் காரக தீமையும், அதாவது ஒரு கிரகம் தனது தசையில் தனது காரக ஆதிபத்தியத்தின் வழியே பலன்களை செய்யும் என்பது விதி. ஆதிபத்தியம் காரகமும் ஒரு ஜாதகத்தின் இரண்டு கண்களை போன்றது. ஆதிபத்தியம் என்பது வேறு, காரகம் என்பது வேறு. இரண்டையும் இணைத்து பலன் கூறும் போதுதான் பலன் துல்லியமாக இருக்கும். ஒரு கிரகம் சில நிலைகளில் ஆதிபத்திய நன்மைகளையும் காரக தீமைகளையும் செய்யும். சில நிலைகளில் காரக தீமைகளையும் ஆதிபத்திய நன்மைகளையும் செய்யும். அதை எவ்வாறு பிரித்து பலன் காண்பது என்பதுதான் ஒரு தசாபுத்திக்கு பலன் கூறும் சூட்சமும் அடங்கியிருக்கிறது. எனவே இந்த உதாரணத்திற்கு, அதாவது சனி இயற்கை பாபகிரகங்களான சனியும் செவ்வாயும் எவ்வாறு தங்களது தசையில் ஆதிபத்திய காரக ரீதியான நல்ல பலன்களை கெட்ட பலன்களை செய்வார்கள், உதாரணமாக ஆதிபத்திய நன்மைகளையும் காரக தீமைகளையும் எவ்வாறு செய்வார்கள் என்பதற்கு இந்த உதாரண ஜாதகத்தின் மூலம் நாம் ஒரு விளக்கமாக பார்க்கலாம். இந்த ஜாதகர் பிறந்தது பார்த்தீங்கன்னா 15/8/1980 8:53 PMங்கிற அளவில் பிறந்திருக்கார். மீன லக்னம், கன்னி ராசி, அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்த இந்த ஜாதகருக்கு லக்கணத்துக்கு நான்காம் வீட்டில் சுக்கிரன், ஐந்தாம் வீட்டில் சூரியன் புதன் ராகு, ஆறாம் வீட்டில் குரு, ஏழாம் வீட்டில் சனி செவ்வாய் சந்திரன், 11ஆம் வீட்டில் கேது. இதுதான் இந்த ஜாதகத்தின் கிரக அமைப்பு. இங்கே லக்னாதிபதி உபய லக்னங்களுக்கு ஐந்தில் உச்சமாவதை ஆறாம் வீட்டில் அதிநட்பு பெறுவது நல்லது என்பதன் விதிப்படி லக்னாதிபதி வலுவாகவே இருக்கிறார். லக்னமும் அங்கே சனி செவ்வாயின் பார்வையில் இருந்தாலும் பரிவர்த்தனை பெற்ற வளர்பிறை சந்திரனும் லக்னத்தை பார்க்கிறார். இந்த ஜாதகருக்கு பார்த்தீங்கன்னா பிறந்தது சந்திர தசையில் பிறந்தார். அடுத்தது செவ்வாய் திசை, ராகு திசை, அடுத்தது குரு திசையில் தான் இந்த ஜாதகருக்கு திருமணம், புத்திரபாக்கியம் போன்ற விஷயங்கள் கிடைத்தது. இதற்கு காரணம் என்ன? தாமத திருமணத்திற்கு காரணம் லக்ன ராசிக்கு ஏழாம் வீட்டோடு சனி சம்பந்தம் பெறுவது. இந்த ஜாதகர் குரு திசையில் ஓரளவு நன்றாகவே இருந்தார். ஏனென்றால் லக்னாதிபதி அதிநட்பு வீட்டில் இருப்பது ஒரு நல்ல அமைப்பு தான். இந்த ஜாதகருடைய தொழில்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, அதாவது கேஸ் எரிவாயு குழாய் அமைப்பது, அதாவது எரிவாயுங்கிறது செவ்வாய் சம்பந்தப்பட்டது, நிலம் சம்பந்தப்பட்டது சனி. இங்கே செவ்வாயின் காரகத்துவ அடிப்படையில் அதாவது கேஸ் சிலிண்டருக்கான எரிவாயு குழாய்கள் பணி அமைக்கிறது போன்ற பணிகளில் தான் இந்த ஜாதகர் ஈடுபட்டு வருகிறார். நெருப்பு பிளஸ் வாயு, அதாவது செவ்வாயும் சனியும் கலந்த கலவை. ஏனென்றால் சனி நில ராசியில் இருக்கிறார், செவ்வாய் ஒரு நெருப்பு கிரகம், அவர் வளர்பிறை சந்திரனுடன் இணைந்திருக்கிறார். இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகருக்கு செவ்வாய் சனி இணைவு ஏழாம் இடத்தில் இருப்பது பொருத்தமற்ற மன வாழ்க்கையை காட்டுகிறது. அதாவது பொருத்தமற்றன்னா என்ன? அதாவது பிரிஞ்சு போக மாட்டாங்க, என்ன இருந்தாலும் ஏழாம் தேதி பரிவர்த்தனையாக இருக்கார். ஆனாலும் ஜாடிக்கேற்ற மூடி மாதிரி இந்த ஜாதகருக்கு ஏற்ற, அதாவது ஈகோ, ரெண்டு பேருக்குமே ஈகோ இருக்கும். ஏன்னா ஏழாம் வீட்டில் சனி செவ்வாய் இருந்து ராசியோடு சம்பந்தப்படுகிறார். ரெண்டும் லக்கண சனி செவ்வாய் பார்க்கிறார். இந்த அமைப்பில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே அதாவது ஃப்ளெக்சிபிள் டைப் கிடையாதுன்னு சொல்லலாம். அதாவது ரெண்டு பேருக்கு ஈகோ நிறைய வரும். ஆனாலும் மன வாழ்க்கை அப்படியே செல்லும். ஏனென்றால் ஏழாம் அதிபதி பரிவர்த்தனை ஆகிறார். அந்த சந்திரனும் சனியும் வளர்பிறை சந்திரனுடன், இந்த சனியும் செவ்வாயும் வளர்பிறை சந்திரனுடன் இணைந்திருக்கிறார்கள். இப்பொழுது இந்த ஜாதகருக்கு சனி திசை ஆரம்பித்திருக்கிறது. சனி திசை எந்த மாதிரியான பலன்களை தரும்? எப்பொழுதும் இருக்கும் வீட்டை கெடுக்கும் சனி. எந்த பாவத்தில் அவராரோ அந்த பாவத்தை கெடுப்பார். ஆனால் அந்த வளர்பிறை சந்திரனோடு இணைஞ்சிருந்தாலும் அந்த செவ்வாயோடு இணைஞ்சிருந்தாலும் ஏழாம் வீட்டின் நல்ல விஷயங்கள், அதாவது மனைவியோட கருத்து வேறுபாடுகள், பொருந்தாத மனைவி, மனவாழ்வில் பிரச்சனைகள் போன்றதுக்கிடையே மன வாழ்க்கை அப்படியே செல்லும். பிரிவு ஏற்படாது. பிரிவு ஏற்படாது. ஏனென்று கேட்டால் ஏழாம் அதிபதி பரிவர்த்தனை ஆகியிருக்கிறார். இந்த அமைப்பில் அதாவது மன வாழ்க்கை அதாவது இருக்கும் வீட்டை கெடுத்து காரக கெடுதல்களை இந்த சனி செய்து ஆதிபத்திய ரீதியாக இந்த சனி நல்ல பலன்களை செய்யும். ஏனென்றால் ஏழாம் வீட்டில் சனி தனக்கு பிடித்த நண்பரான கேந்திரத்தில் பலம் பெற்று நட்பு வீட்டில், புதனுடைய நட்பு வீட்டில் இருக்கிறார். அங்கே திக்பலம் பெற்றிருக்கிறார். இந்த அமைப்பில் சனி திசை இந்த ஜாதகருக்கு அதாவது அவருடைய தொழில் ரீதியாக நல்ல பொருளாதார மேன்மைகளை செய்யும். எப்படின்னு கேட்டீங்கன்னா, இங்கே வந்து 2 5 9 11 கனெக்ட் ஆகுது. அதாவது 2 5 9 11 கனெக்ட் ஆகும்போது அந்த ஜாதகர் பொருளாதார ரீதியாக முன்னேறுவார். ஆதிபத்திய நன்மைகள், அதே சமயம் காரக தீமைகள். ஏனென்றால் சனி செவ்வாய் ஏழாம் வீட்டில் இருக்கிறாங்க. எனவே ஒரு கிரகம் இரண்டு வழிகளிலும் சில நிலைகளில் தீமை செய்யும். ஒரு நிலையில் ஆதிபத்திய நன்மைகளையும் காரக தீமைகளையும் செய்யும். சில நிலைகளில் காரக நன்மைகளையும் ஆதிபத்திய கெடுதல்களையும் செய்யும். உதாரணமாக துலாலக்னத்துக்கு குரு உச்சமாக இருக்கார். அவர் என்ன செய்வார்? கடன் நோய் வம்பு வழக்குகளை தனது செயல் கொடுப்பார். அதே சமயம் குருவின் காரகமான புத்திர பாக்கியத்தை தருவார். அதே போலத்தான் சனி உங்களுடைய தனது காரகமான இருக்கும் வீட்டை, அதாவது பிடிவாதம், ஈகோ, முன்கோபம் போன்றவற்றை ஜாதகருக்கு தந்து அவருடைய மனைவிக்கும் தந்து, ஏன்னா ஏழாம் வீட்டிலேயே சனி செவ்வாய் இருவரும் சேர்ந்திருக்கார்கள், அவருக்கும் தந்து பொருளாதார ரீதியாக இந்த ஜாதகரை மேம்படுத்த வைப்பார். சனி செவ்வாய் சேர்ந்ததாவே அந்த ஜாதகருக்கு நல்ல பலன்களை தரமாட்டார் என்பதில்லை. அங்கே ஐந்தாம் அதிபதியும் சம்பந்தப்பட்டிருக்கிறார். வீடு கொடுத்த புதன் பரிவர்த்தனையாயிருக்கிறார். இங்கே பார்த்தீங்கன்னா அதாவது 2 5 7 9 11 இவங்க எல்லாம் கனெக்ட் ஆகிருக்கிறாங்க. எல்லாமே பொருளாதார, அதாவது தனயோகத்தை குறிக்கக்கூடிய அமைப்பில் இருக்கிறார்கள். எந்த அளவுக்கு தனம் பெறுவார்? லக்னம் கெட்டிருக்கிறது, லக்னாதிபதி அதிபதி ஸ்தானத்தில் இருக்கார், விரலுக்கு ஏற்ற வைக்கம் தான் ஓரளவு நல்ல நிலைக்கு வருவார். பெரிய கோடீஸ்வரனாக அவர் ஆக முடியாது. கோடீஸ்வரனாக வேண்டுமென்றால் லக்னம் ஒளி மிகுந்த தன்மையில் இருந்திருக்க வேண்டும். ஒளி பெற்ற கிரகத்தின் லக்னத்தில் பிறந்திருந்தாலும் அந்த லக்னம் ஒளி மிகுந்த தன்மையில் இருக்க வேண்டும். சனி செவ்வாயின் பார்வையில் இந்த லக்னம் பாதிக்கப்பட்டிருக்கிறது. எனவே பொருளாதார ரீதியாக இந்த ஜாதகருக்கு அதாவது ஓரளவு மேன்மையான பலன்கள் நடக்கும். இங்கே மகா தனயோகம் என்பது லக்னத்தின் சுபத்துவ பாபத்துவ தன்மையின் அடிப்படையில் தான் நடக்குமே தவிர 2 9 11 கனெக்ட் ஆகிட்டாவே மகா தனயோகம் பிச்சுக்கிட்டு வரும் அப்படின்னு எல்லாம் சொல்ல முடியாது.
ஒருத்தர் ஆயிரத்தில் சம்பாதிப்பார், லட்சத்தில் சம்பாதிப்பார், கோடியில் சம்பாதிப்பார். இந்த அமைப்பு லக்னம் பெறும் சுப பாபத்தன்மையின் அடிப்படை பொறுத்தது. இங்கே லக்னம் பாபத்தன்மை அடைந்திருக்கிறது. ஆனால் லக்னாதிபதி வலுவாக இருக்கிறார். 2, 5, 9, 11 கனெக்ட் ஆகிருக்கிறாங்க. இந்த ஜாதகர் பொருளாதார ரீதியாக மேன்மை அடைவார். சனி இந்த ஜாதகருக்கு பொருளாதார ரீதியாக மேன்மையை கொடுத்து ஆதிபத்திய ரீதியாக மன வாழ்வில் சில சில பிரச்சனைகள், ஈகோ மனைவியால் அதாவது மன உளைச்சல்கள் இவற்றை தாங்கிக் கொண்டு பொருளாதார ரீதியாக முன்னேறுவார். இப்படித்தான் நம்ம ஆதிபத்தியத்தையும் காரகத்துவத்தையும் பிரித்து எடுத்துக்கணும். இங்கே சனி செவ்வாய் ஏழாம் வீட்டில் இருக்கிறாங்க. மன வாழ்க்கையை முழுவதும் கெட்டு விட்டதா அப்படின்னா தனிச்சிருந்தாங்கன்னா கண்டிப்பாக மன வாழ்க்கை நிம்மதியாக இருக்காது, பிரிவு ஏற்படும். என்ன இருந்தாலும் அங்கே வளர்பிறை சந்திரன் இருக்கிறார். வீடு கொடுத்தவன் பரிவர்த்தனை இருக்கிறார். அங்கே மறைமுகமாக சனி செவ்வாய் எல்லாம் புதனோட புதன் பரிவர்த்தனை இருக்கிறார். அதாவது உபய லக்னங்களுக்கு ஏழாம் அதிபதிகள் பரிவர்த்தனையாகி மறைமுகமாக வலுப்பெறுவது நல்லது என்பதன் அடிப்படையில் புதன் பரிவர்த்தனை அடைந்தாலும் அங்கே ஏழாம் இடத்தில் வளர்பிறை சந்திரனுடன் அந்த லக்கணத்தின் ராஜயோகாதிபதியான 2, 9 கூடிய செவ்வாயுடனும் ஐந்தாம் அதிபதியான சந்திரனுடனும் 11ஆம் அதிபதியான சனி இணைந்திருப்பதால் சனியை பார்த்தீங்கன்னா அவர் 12ஆம் வீட்டுக்கு 8இல் மறைந்து 11ஆம் வீட்டிற்கு 9இல் இருக்கிறார். இங்கே சனி தனது விரய வீட்டிற்கு 12இல் மறைந்த காரணத்தால் விரயத்தை தரமாட்டார், லாபத்தை தருவார். அதாவது 2, 9, 11, 5 இவர்கள் கனெக்ட் ஆன காரணத்தால் இந்த ஜாதகர் சனி திசையில் பொருளாதார ரீதியாக நல்ல நிலைமைக்கு வருவார். சுயபுத்தி போலதான் நடந்து கொண்டிருக்கிறது. அடுத்த புதன் புத்தியிலிருந்து இந்த ஜாதகருக்கு படிப்படியான மேன்மையான பொருளாதார அமைப்புகள் தோன்றும். ஆனால் காரக ரீதியாக ஏழாம் வீட்டின் மனைவி வழியில் இந்த சாதகர் மன உளைச்சல்களையும் பிரச்சனைகளையும் சந்தித்துக் கொண்டே வாழ்க்கையை நடத்துவார். ஆனால் பிரிவு என்பது வருவாராது. ஏனென்று கேட்டால் ஏழாம் அதிபதி பரிவர்த்தனை இருக்கார். ஏழாம் இடத்தில் அந்த சனி ஒன்றும் பாபத்துவம் அடையவில்லை. தனக்கு பிடிக்காத நண்பரான செவ்வாயுடன் இணைந்தாலும் பிடிக்காத சந்திரனுடன் இணைந்தாலும் ஓரளவு சுபத்தன்மை அடைந்திருக்கிறார். ஏனென்றால் அங்கே சனி தனது ஸ்தான பலத்தை முற்றிலும் இழந்து திக்பலத்தில் இருக்கிறார். தனக்கு பிடித்த நண்பரான புதனின் வீட்டில் இருக்கிறார். அந்த புதன் பரிவர்த்தனை அடைந்திருக்கிறார். எனவே இந்த சனி திசையில் என்ன நடக்கும்? மன வாழ்க்கையில் அதாவது நெருடலாக அப்படியே போயிட்டே இருக்கும். ஆனால் பொருளாதார ரீதியாக ஓரளவு நல்ல முன்னேற்றத்தை குரு தசை விட இந்த சனி திசை தரும் என்பதில் எந்த அளவும் மாற்று கருத்தும் இல்லை. எனவே ஒரு கிரகம் ஆதிபத்திய ரீதியாக என்ன பலனை தரும், காரக ரீதியாக என்ன பலனை தரும் என்பதை ஆதிபத்திய காரகத்துவ விஷயங்களை நன்கு உணர்ந்து ஆராயும் போது சில துல்லிய பலன்கள் நமக்கு கிடைக்கும் என்பதற்கான உதாரண ஜாதகம் தான் இது. எனவே ஒரு கிரகம் ஆதிபத்திய ரீதியாக நன்மை செய்யுமா அல்லது காரகத்தை தருமா, காரக ரீதியான கெடுதல்களை தருமா அல்லது காரக ரீதியான நன்மைகளை செய்து ஆதிபத்திய ரீதியான கெடுதல்களை செய்யுமா என்பது அந்த கிரகம் இருக்கும் நிலையை பொறுத்தது, அந்த கிரகம் பெறும் ஆதிபத்தியத்தை பொறுத்தது என்பதை இந்த ஜாதகத்தின் மூலம் நாம் தெளிவாக உணர்ந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.